இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் கேட்கப்பட்ட கணித வினாக்கள் ஒவ்வொன்றாக பார்த்துட்டு இருக்கோம். 20 அடி நீளமுள்ள ஏணி தரையிலிருந்து 16 அடி உயரத்தில் சுவரினை தொடுமாறு சாய்த்து வைக்கப்பட்டுள்ளது. எனில் சுவரிலிருந்து ஏணியின் அடிப்பகுதியானது எவ்வளவு தூரத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டுட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ஏணி ஒன்று இருக்குது. இந்த ஏணியை ஒரு சுவரில் சாய்ச்சி வச்சுருக்குறாங்க. இந்த ஏணியோட நீளம் பார்த்தோம்னா 20 அடி. இந்த ஏணியை ஒரு சுவரில் சாய்ச்சி வச்சுருக்குறாங்க. இதான் அந்த சுவர். சுவரோட உயரம் வந்து 16 அடி. அப்படின்னா சுவரிலிருந்து ஏணியின் அடிப்பகுதி எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு கேட்குறாங்க. இதை கேட்குறாங்க. A 20 feet ladder leans against a wall at height of 16 feet from the ground. How far is the base of the ladder from the wall? How far is the base of the ladder from the wall? சுவரிலிருந்து ஏணியின் அடிப்பகுதி எவ்வளோ தூரம்? அப்போ இது ஒரு முக்கோணமாக நமக்கு கிடைக்குது. இது ஏணி, இது சுவர், இரண்டுக்கும் இடைப்பட்ட தொலைவு. என்ன முக்கோணம்? செங்கோண முக்கோணம். ஒரு செங்கோண முக்கோணத்தின் 2 அளவு தெரியுது, மூணாவது அளவு தெரியல. இதை எதை வச்சு நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பித்தாகரஸ் தியரம். பித்தாகரஸ் தியரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். What is Pythagoras theorem is, in a right angle triangle, the square of a hypotenuse is equal to the sum of the squares of other two sides. So அதன்படி பார்த்தோம்னா நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கர்ணத்தை ஸ்கொயர் பண்ணுறோம். கர்ணம் வந்து 20, அதை ஸ்கொயர் பண்ணுறோம். இது எதுக்கு சமம்னா இந்த ஒரு பக்கம் 16, இன்னொரு பக்கம் தெரியல, அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ இதான் பித்தாகரஸ் தியரத்தின் அமைப்பு. கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். இதை வச்சு நம்ம சால்வ் பண்ண போகிறோம். 20 வர்க்கப்படுத்தினோம்னா 400, 16 வர்க்கப்படுத்தினோம்னா 256 ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர். நமக்கு தேவை எக்ஸ் ஸ்கொயர் தான். இந்த பக்கம் 400 இருக்குது, ப்ளஸ் 256 இங்கே வந்தால் மைனஸ் 256. இப்போது 400ல் 256 போயிட்டா 144. என்னது? X square. 144 எப்படி எழுதலாம்? 12 ஸ்கொயர்டுன்னு எழுதலாம். 144 எப்படி எழுதலாம்? 12 ஸ்கொயர்டு. 12 12 144ன்னு எழுதலாம். அதான் வந்து எக்ஸ் ஸ்கொயர். ஸ்கொயர்டும் ஸ்கொயர்டும் கேன்சல் ஆகிடும். எக்ஸ் ஈக்குவல் டு 12. இந்த எக்ஸ்ன்றது என்ன நமக்கு? ஏணிக்கும் சுவருக்கும் இடைப்பட்ட தூரம் 12 அடி. ஸோ அவங்க கொடுத்துருக்கிற option C is the right answer.
இது வந்து ஒரு சுவர், ஒரு ஏணி இடைப்பட்ட நீளத்தை வச்சு கேட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி பித்தாகரஸ் பயன்படுத்தி போடக்கூடிய கணக்குகள் குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 கணக்கு இருக்கும். அது எல்லாமே நாம் வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கணக்கு வந்து தேர்வுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.